குழந்தையே சரியாக வேளன் கிழமை இரவில் உன் கண்ணில் நான் பட்டு விட்டேன் என் பிள்ளையே அப்படி என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரியதொரு பெரியதொரு திருப்பம் நாளை விடியலில் நடக்கப் போகின்றது என்றுதான் அர்த்தம் உன் வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்தை நடத்தியே தீருவேன் என்றும் அதை யார் தடுத்தாலும் சரி நிற்க மாட்டேன் என்றும் சொல்லி உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்றார் என் பிள்ளையே அவரால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கஷ்டம் ஒன்று உனக்கு நீங்க போகின்றது இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனை ஒன்று உன்னை விட்டு விலகி செல்ல போகின்றது அது என்ன விஷயம் அதை தீர்த்து வைக்க இவர் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த சில விஷயங்கள் எத்தனையோ வேதனைகளையும் உனக்கு கொடுத்து விட்டது சந்தோஷம் வரும் என்று நினைத்தால் அங்கே கவலைதான் உனக்கு அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்கள் இது போன்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் போது என் பிள்ளை இந்த வாழ்க்கையை சுற்றி இருக்கின்ற சில உண்மைகளும் சிறளால் உனக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அந்த வகையில் நாளை உன்னுடைய இல்லத்தில் ஒரு மிக பெரியதொரு திருப்பத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய இவரை நீ யாரென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் வந்துவிட்டது என் பிள்ளைக்கு சில நேரங்களில் கஷ்டமாக தோன்றினாலும் சில நேரங்கள் உனக்கு சந்தோஷமாகவும் அந்த வாழ்க்கை இருந்திருக்கின்றது என்பதில் எந்த ஒரு மாற்ற கருத்துமே கிடையாது என் பிள்ளையினுடைய உன்னுடைய சந்தோஷம் என்பது எதை பொறுத்தது என்று சற்று பார் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் நீ வேண்டிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் அது உனக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கின்றது அதுபோல இந்த வராகி என்னிடத்தில் நீ வந்து நிற்கும் போதெல்லாம் அம்மா உன்னுடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றிக் கொடுப்பதற்கான வாக்குறுதியை கொடுக்கின்றேன் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கின்றதா என்பதுதான் உன்னுடைய சந்தேகம் வாக்குறுதியை தானே கொடுக்கிறாய் என்று வேண்டுதலை நிறைவேற்றுகிறாய் என்று என் பிள்ளை நீ கேட்பது என்னுடைய செவிகளுக்கு கேட்காமல் இல்லை என் பிள்ளையே எல்லா விஷயங்களும் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நாள் ஒரு நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தும் சற்றென்று அது நடக்காது திடீரென்று நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன் வாழ்க்கை பல விஷயங்கள் நடந்துவிடும் அப்படிதான் எப்போதும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது ஒருவர் தானாகவே முன் வந்து உனக்கு உதவிகளை செய்ய போகிறார் என்று என்னிடத்தில் சொல்லி இருக்கிறார் நானும் அவரிடத்தில் சரி என்று சொல்லி உன்னுடைய இல்லத்தை தேடி வர வைத்திருக்கின்றேன் நாளைய விடியலில் என் பிள்ளைக்கு நிச்சயமாக திருப்பத்தை நடத்தக்கூடியதாக மட்டும்தான் இருக்கப் போகின்றது நீ படுகின்ற கஷ்டங்களையும் நீ பட்ட அவமானங்களையும் நான் நிச்சயமாக அறிந்து கொண்ட பிறகு ஒரு நாளும் இனி வேதனையில் நான் இருக்க வைக்க மாட்டேன் இனி மேலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன் இந்த வராகி உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க முடிவெடுத்து விட்டு உன்னை நோக்கி பயணித்து கொண்டிருந்த போதுதான் இவருடைய இந்த வாக்குறுதியினை கேட்டேன் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டுமென்று முடிவு செய்து விட்ட இவர்கள் இப்போது உன் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வராமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள் எவ்வளவோ கஷ்டங்கள் எவ்வளவோ பிரச்சனைகள் என்று இருக்கும் போதெல்லாம் உன்னை காப்பாற்றுவதற்கு என்றும் ஏதேனும் ஒரு நிச்சயமாக இருக்கும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை நினைவில் வைத்துக்கொள் என் பிள்ளையே இந்த வாழ்க்கையானது நிச்சயமாக பல நன்மைகளையும் சந்தோஷங்களையும் உள்ளடக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றது அப்படி இருக்கும்போது உனக்கான இவற்றை எல்லாம் நீ பெற்றுக்கொள்வதற்கு எப்போதுமே துணிச்சலோடு நிற்க வேண்டும் அல்லவா என் பிள்ளையே நாளைய விடியல் என்பது மிக பெரிய அதிரடி மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கும் இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நடந்த விஷயங்களுக்குள் நீ மறக்க முடியாத ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய நாளாகத்தான் இருக்கும் என் பிள்ளையே அப்படி யார் வந்து உனக்கு உதவி செய்ய போகிறார்கள் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா நாளைய விடியல் என்னவென்று சற்று சிந்தித்த பார் என் குழந்தையே நாளைய விடியலானது சங்கடகர சகுர்த்தியினுடைய விடியல் நாளை உனக்கு உதவிகளை செய்யக்கூடியவர் விநாயக பெருமான் என் பிள்ளை நாளை நீ வேண்டுதல் வைத்து சங்கடகர நாளில் உனக்கான அத்தனை வேண்டுதலையும் நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும் உனக்கான பல நன்மைகளை விநாயக பெருமான் அருளோடு நீ பெற்று கொள்ளப் போகின்றாய் சில நேரங்களில் ஒரு விஷயத்தை கையில் எடுத்துவிட்டு அதில் மேலும் மேலும் தோல்விகள் கிடைத்தவுடன் என் பிள்ளை அதை வேண்டாம் என்று நினைப்பாயல்லா ஆனால் ஒருபோதும் இந்த தாயானவள் நான் உன் வாழ்க்கையில் அதை நடத்தி கொடுக்காமல் விட்டு விட மாட்டேன் அதுபோல தான் என் பிள்ளை விநாயக பெருமானும் என்றும் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை அடித்து சொல்வதற்கு ஒரு முக்கிய காரணம்தான் நல்ல விஷயத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் என் என்பது பெருமானின் உடைய நாமத்தை சொல்லி அவரை வணங்கி அவரின் பாதத்தில் சரணடைந்து விட வேண்டும் அப்படி வருகின்ற பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் தன்னுடைய மனதிற்குள் பொறுமையும் எண்ணங்களில் தெளிவும் எப்போதும் இருக்கின்றவர்களுக்கு வாழ்க்கையில் எப்போதுமே எந்த ஒரு விஷயமும் நடக்காமல் இருக்காது பிரச்சனைகள் இருப்பது போல தோன்றலாம் பிரச்சனைகள் வாழ்க்கையை புரட்டி போட்டதாக எண்ணலாம் ஆனால் ஒருபோதும் பிரச்சனைகளே இல்லை என்று மட்டும் சொல்லிவிட முடியாது இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாளையும் என் பிள்ளை நீ உனக்கான நாளாக நீ மாற்ற வேண்டும் இந்த இரவு உனக்கு கொடுத்திருக்கின்ற முக்கியமான அனுபவம் என்ன அனுபவம் தெரியுமா இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதுதான் எப்போதும் நல்லா நான் உனக்கு கண்களில் படுகின்றனோ அப்போது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் எங்கே வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பித்து விட்டதோ அங்கிருந்தே நீ பற்றி கொள்ளத் விட்டாய் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ள உன் வாழ்க்கையில் நமக்கான அத்தனை நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்று வேண்டும் என்று தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் இந்த ஒரு மனநிலை உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றாலே இந்த வாழ்க்கையில் உன் வசமாக மாறிவிடும் உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய செயல்களும் எப்போதுமே நான் சொல்வது போல தெளிவாக இருக்க வேண்டும் தெளிவான விஷயங்களை நீ பின்பற்றுவதன் மூலமாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் சேர்த்தே நல்ல பதிலை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது இத்தனை காலமும் நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் உனக்கு பதில் கொடுக்க கூடிய நேரம் இத்தனை நாளும் பட்ட வேதனைக்கெல்லாம் உனக்கு சோதனைகள் கொடுக்க கூடிய நிச்சயமாக வந்திருந்து நான் ஆக வேண்டுமென்று இப்போது எல்லாம் நீங்கி நல்லதொரு மனநிலை உருவாக்கி கொடுக்கின்றேன் நல்ல நேரத்தில் நல்ல நிலையோடு வந்திருக்கின்ற என்னுடைய குழந்தைக்கு என்றுமே இனி வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம்தான் நாளைய விடியலில் இந்த ஆண் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய ஒரு உதவியை செய்ய போகின்றார் என்பதை நீ மறந்து விடாதே நல்லது நடத்த வேண்டும் என்கின்ற முடிவு இருந்தால் அதனை உடனடியாக நீ செய்துவிட்டால் போதும் நிச்சயமாக உனக்கான நன்மைகள் அனைத்தும் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது விநாய பெருமானிடம் வேண்டுதல் வைப்பது அத்தனை கடினமான விஷயங்கள் கிடையாது இது போன்று உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் பின்னாலும் இருக்கின்ற உண்மையான அன்பு என்னவென்பதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் இனி இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு எதிராக திரும்பினாலும் இனி நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் விநாயகபெருமானினுடைய அருளோடு உனக்கு நல்லபடியாக நடக்கும் நாளை அவரை வணங்க மறந்து விடாதே என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழுமனதோடு என் குழந்தைக்கு உண்டு